நீங்க ஒண்ணு இல்ல, இப்ப உங்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு ஆபத்தான சூழ்நிலை, இப்ப அரசு செஞ்சா உங்களுக்கு என்ன செய்யணும்? அப்படி ஒரு விஷயம் என்ன இருக்குது?
அரசு செஞ்சாவா சொல்லலாம்.
ஆ.
ஹார்பர் செஞ்சு கொடுத்தா கொஞ்சம்
எப்படி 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 எப்படி?
தூண்டில் வளைவு ஹார்பர் ஹார்பர் மினி ஹார்பர் மாதிரி கட்டி கொடுத்தா
ஆ. ஓ.
ஒரு மூணு ஊர், பனையூர் பெரியப்பம், பனையூர் சின்னப்பம், தழுதளிப்போம். இதுக்கு இடைப்பட்டதுல ப பரமகிணி இருக்கு, பெருந்தூர் இருக்கு. இந்த மூணு ஊரும் பயன்படுறதோட அஞ்சு ஊர் பயன்படும்.
ம் அந்த மாதிரி அதான் புரியல. அதாவது எப்படின்னா, நீங்க மூணு ஊருக்கு ஒருக்கா ஒரு ஹார்பர் மாதிரி ஒண்ணு கட்டணும்னு சொல்றீங்களா?
ஒண்ணு கட்டினோம்னா அதுல வந்து தொழில் பண்ணிட்டு போறது ஒரு அஞ்சு ஊர் பயன்படும்.
ஆ. நீங்க எப்படி அதை பயன்படுத்திக்குவீங்க?
நாங்க எப்படின்னா இப்போ ஒரு ஏரியா உள்ள போறோம்னு வச்சுக்க, ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஊர்
இடம் தனித்தனியாக
ம்.
இடம்.
கொடுத்துருவாங்க.
ம்.
இப்போ சுமார் நம்ம ஊர்ல
அதுக்கு ஒரு ரூல்ஸ் போடணும் இல்ல, அதுக்கு ஒரு விதிமுறையா அமைக்கணும் இல்ல?
அமைச்சிடலாம்.
அமைச்சிடலாம். அதெல்லாம் இருக்கு.
ஆ.
அதெல்லாம் கவர்மெண்ட்டும் அமைக்கலாம், நம்ம சமுதாயத்திலேயே அமைச்சு
ஆ. ஓ, எல்லாருமே அதுக்கு தயாரா தான் இருப்பீங்க.
அது தயாரா இருப்பாங்க.
ஓ ஓ ஓ.
இப்போ இப்போ நம்ம ஊரு இந்த ஊரு இந்த இடம்னா இந்த இடத்துக்குள்ள நம்ம ஊருக்கார விட்டுக்குவோம்.
ஆ ஆ.
ஆஹ் அடுத்த ஊரு பக்கத்து பக்கத்துல இடத்துல அந்த அந்த ஊர் விட்டுக்குவாங்க. அப்படி விட்டு ஆனா ஒரே இடத்துல மீன் விற்கிற மாதிரி
ஏன் தம்பி இந்த மலையில இப்படி வரும்போது உனக்கு வண்டி ஓட்டும் போது பயமா இல்லையா?
இல்லை, நான் பையன் தான்.
ஆ.
ஃபர்ஸ்ட் இருந்துச்சு, சின்னதா சின்ன வயசுல இருந்துச்சு. ஆனால் இப்போ
இப்ப நீங்க மெயின் சந்திக்கிற ஆபத்து அதை சொல்லலாமா? அதுக்காக தான் அவர் அதை சொல்றாரா?
மெயினாக அதான் நான் ஹார்பர் தானே பிரச்சனை. இப்போ அலையில வந்து ஹார்பர் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அப்ப அரசு வந்து ஒரு ஒரு குறைஞ்ச
அதுக்கப்புறம் அப்புறம் ஜிபிஎஸ் கருவி தந்தால் இன்னும் சௌகரியமாக இருக்கும்.
எப்படி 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 ஜிபிஎஸ்?
இப்போ வந்து மேக்ஸிமம் எல்லா போட்டுலையும் இல்லை, ஏதாச்சும் ஒரு போட்டு தான் இருக்கு. அது வந்து இப்போ வாங்க போனால் ஒரு இருநூறுவா ஆகும்.
ஓ, அந்த ஜிபிஎஸ் கருவியுடைய பயன்பாடு உங்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டண்டா இருக்குது, எந்தெந்த சுச்சுவேஷனுக்கு ஆகுது?
இப்போ அது வாங்க இப்போ நம்ம வலை ஒரு இடத்துல விட்டுட்டு அதில் பாயிண்ட் அடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டாக்கா மறுநாள் போய் எடுக்கலாம். கரெக்டாக போயிட்டு எடுக்கலாம்.
திரும்ப போய் எடுத்துருவாங்க.
எடுத்துட்டு வந்துடலாம். ஓ, இல்லாட்டி நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்க அதுல?
அது அது இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும்.
என்ன ரிஸ்க் உங்களுக்கு? அதுல என்ன ரிஸ்க்?
இப்போ லாங்கில் போயிட்டு வர முடியாது. இப்போ லாங்கில் போயிட்டாக்கா இப்போ மழை காற்று அந்த மாதிரி அடிக்குதுனாக்கா நம்ம எது
ஒரு உத்தேசமா நீங்க போட்டு வந்துடுறீங்க. அதை ஜிபிஎஸ் இருக்கும்போது
கரெக்டாக போய் எடுக்கலாம்.
ஜிபிஎஸ்ல பாயிண்ட் மார்க் ஆயிடுச்சு வந்துடும்.
அப்படி அப்படி
ஓ
செல்லு மாதிரி பாயிண்ட் அடிச்சுட்டு வந்தோம்னா
ஆ அப்படி சப்போஸ் நம்ம ரொம்ப லாங்கில் போய்
எஸ்
ரூட் காட்டும்.
நம்ம சப்போஸ் ரொம்ப லாங்கில் போயிட்டா ஒரு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் போனாக்கா எதுவுமே தெரியாது, சுற்றி கடலை தான் இருக்கும்.
இது ஊரே தெரியாது.
இப்போ வந்து காற்று வந்து ஒரே மாதிரியா இருந்தாக்கா நம்ம வந்துடலாம்.
நம்ம ஊர் மார்க் ஆயிடுச்சு.
காற்று வந்து நாலா பக்கமும் அடிச்சா வர முடியாது. அதே ஜிபிஎஸ் இருந்தாக்கா வரலாம்.
வர முடியாது.
அது வந்து எல்லா போட்டுலையும் இல்லை, ஏதாச்சும் ஒரு போட்டில் தான் இருக்கு.
ஸோ இன்றைக்கு மீனவர்களுடைய ஒரு ஆபத்தான சூழ்நிலை கருத்தில் கொண்டு அலையிலிருந்து தப்பிச்சு, அதாவது அலை வரும்போது கொஞ்சம் தூரம் வர வர அலை பெருசாகுது, அப்படி வரும்போது ரொம்ப ஒரு இப்படி போய் ம மலாக்கு விழுகிற மாதிரியான சூழ்நிலைக்கு போறாங்க. அதனால அந்த ஹார்பர் துறைமுகம் போல ஒரு மினி ஹார்பர் அமைச்சு கொடுங்க கிராமத்துக்கு கிராமமா அப்படின்னு சொல்லி இவர்களுடைய பெருத்த முக்கியமான கோரிக்கையா இருக்குது. அதே மாதிரி ஜிபிஎஸ் கருவி கட்டாயமான ஒரு தேவைப்படக்கூடிய மீனவர்களுக்கான அடிப்படையான ஒரு தேவை, அதையும் வழங்கணும் அப்படிங்கிறது இந்த இவர்களுடைய கோரிக்கையா இருக்குது.